டிப்ரெஷன்லாம் இருக்குன்னு வச்சிங்களேன், எந்த சைக்கியாட்ரிக் டாக்டர்கிட்டையும் போக வேண்டியதில்லை. இதை நாங்கள் தூக்கி வச்செல்லாம் வளர்க்கல, தானாக வீட்டுக்கு வந்தது தான். அதுலேருந்து ரொம்ப செல்லமாக எடுத்து அது எங்கள் வீட்டில் இருக்க 3 பேருக்குமே ரொம்ப ரிலாக்ஸ் கொடுக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனால் வந்து உங்கள் வீட்டில் தானாக தேடிக்கிட்டு வந்த அனிமல்ஸ் எதாவது வந்ததுன்னா அதுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா அது உங்கள் கூடயே இருந்துடும். வெளியில் அதோட ஃப்ரீடமும் நின்று போகாது. அதே சமயத்தில் அது எப்போ வேணுமோ அதுக்கு சாப்பாடு வேணுமோ வந்து நம்ம வீட்டில் இருந்து சாப்பிட்டுட்டு நம்ம கூட பிரியமாக கூட இருக்கும். அதனால் தானாக வந்ததுன்னா அனிமல்ஸை வளர்த்துக்குங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக பேசுகிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாயை கட்டி போட்டோ ஒரு ஏதாவது ஒரு அனிமலை வந்து நம்ம வந்து பேர்டு அனிமலை ஏதோ ஒன்று நம்ம அடைச்சி வச்சு வளர்க்கும்போது அந்த பாவம் எதுக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம போய் என்ன பாலும் பாதாமும் கொடுத்து நம்மள ஜெயிலில் போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி தானே அதுக்கும் இருக்கும். அதனால் வந்து தானாக சேர்த்து வந்ததுன்னு வச்சிங்களேன், எந்த ஒரு அனிமலையும் பாசமாக வளருங்க. அது நம்மளுக்கு சந்தோஷத்தை ரொம்ப கொடுக்குது. இது இங்கே வந்ததுலேருந்து நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கோங்க. அவ்வளோ ஹாப்பினா காலையில் ஏஞ்சோடனே அது வந்து கதவுக்கிட்ட நின்று பிராண்டிக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. அதில் வேறு ஒரு பெரிய வருத்தம் அதுக்கு. வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் கூட படுத்துக்கணும், எங்கள் கூட இருக்கணுன்ட்டு. அது முடியெல்லாம் கொட்டும், உடம்புக்கு நல்லது இல்லைங்கன்னு நாங்கள் அலோவ் பண்ணுறது. வெளியில் உட்காந்துக்கும். வந்து ஆரம்பத்தில் வந்து காக்காலாம் சாப்பிட வரும்போது கொஞ்சம் சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. அவங்களையும் நம்மள மாதிரி நினச்சிக்கிச்சா என்னவோ தெரில, இப்போல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. அதுவும் ஹாப்பியாக இருக்குது. வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டு, அந்த நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டு, சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு, எக்கு சாப்பிட்டுக்கிட்டு, டெய்லி 2 எக்கு, ஒரு டம்ளர் பால், அப்புறம் அதோட ஃபுட்டு ஒன்று கடையில் விற்கிது இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கி வச்சு சாப்பிட்டு கொழுக்கு முழுக்குன்னு இப்போ நல்லா தான் இருக்குது. எங்களுக்கு செலவு பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எங்களுக்கு இதனால் ஒரு சந்தோஷம் கிடைக்குங்கும்போது நாங்கள் அதை ரொம்ப கொண்டாடுறோம்னு வச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.